ஒரு மனிதன் எப்படி வாழணும், எப்படி இருக்கணும், ஒரு அரசியல் தலைவன் எப்படி இருக்கணும், எப்படி வாழணும், மக்களுக்காக எப்படி செயல்படணும் அப்படின்னு சொல்லி ரெண்டுக்குமே முன் உதாரணமாக வாழ்ந்தா காமராஜர் மாதிரி தாயா வாழணும் அப்படின்னு சொல்லி பேசுகிற அளவுக்கு நம்ம ஐயா காமராஜர் வந்து வாழ்ந்துட்டு போயிருக்கிறாரு. ஸோ அப்படிப்பட்ட நம்ம காமராஜர் ஐயாவை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கர்ம வீரர், ஏழை பங்காளன், படிக்காத மேதை, கல்விக்கண் திறந்த வள்ளல் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பேர்களை வச்சு அவரை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படிப்பட்ட நம்ம கர்ம வீரர் காமராஜரை பற்றி பலருக்கும் பல விஷயங்களில் பல வீடியோக்களில் பார்க்காத சில செயல்பாடுகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்கள் அஜித், நம்ம channel AK virtual speeches. And one more thing, இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பார்த்து முடிக்கும்போது உங்களுக்கு அப்படியே புல்லரிச்சு போயிடும் உங்கள் உடம்புலாம். ஸோ அதுக்கு 100% நான் கேரண்டி. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஐயா காமராஜர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தன்னோட வாழ்நாளில் மொத்தமாக படித்த படிப்பே எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா வெறும் 6ஆம் வகுப்பு வரைக்கும் தான் படிச்சிருக்கிறாரு. அப்படி படிச்சுட்டு இருக்கும்போது தன்னோட சின்ன வயசில் ஒரு இன்சிடென்ட் ஒன்று நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஐயா படிச்சுட்டு இருக்கும்போது சின்ன வயசில் ஸ்கூலில் வந்து வருடா வருடம் வந்து இந்த விநாயகர் சதுர்த்தி அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ஸ்கூலில் வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்களாம். ஸோ அப்படி செலிப்ரேட் பண்ணும்போது குழந்தைங்க கிட்ட எல்லாத்துட்டையுமே வந்து 5 5 பைசாவை கலெக்ட் பண்ணிட்டு போய் பொங்கல் வந்து பிரசாதமாக கொடுப்பாங்களாம். ஸோ அப்படி வந்து பிரசாதமாக ஒரு வருடம் வந்து கொடுத்துட்டு இருக்கும்போது நிறைய பசங்க போய் அடிச்சு பிடிச்சி வந்து நிறைய பேர் வந்து நிறைய பொங்கல் வாங்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்போ வந்து நம்ம காமராஜர் ஐயா ஒரு ஓரமாக நின்று பார்த்துட்டு இருக்கிறாரு. பார்த்துட்டு கடைசியாக எல்லா குழந்தைங்களும் வாங்கிட்டு போனதுக்கப்புறம் கடைசியாக இவர் போய் இந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக சாப்பாடு இருக்கும் இல்லைங்களா, அந்த கொஞ்சமாக சாப்பாடு வாங்கிட்டு வீட்டுக்கு போகிறாரு. ஸோ அப்படி வீட்டுக்கு போகும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களாம் கேட்டிருக்காங்க, எப்பா நிறைய குழந்தைகள் வந்து முன்னாடியே அடிச்சு பிடிச்சி நிறைய சாப்பாடு வாங்கிட்டு போகிறாங்களே, நீ மட்டும் ஏன் ஓரமாக நின்று கொஞ்சமாக வாங்கிட்டு வர அப்படின்னு சொல்லி வீட்டில் இருக்கவங்களாம் கேட்டிருக்காங்க. அதுக்கு நம்ம ஐயா காமராஜர் என்ன சொல்லியிருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அவர் சொன்னார் பாருங்க, எல்லாத்துக்கிட்டையுமே 5 5 பைசாவை வந்து கரெக்டாக வாங்கிட்டு போகிறாங்க, அப்படி வாங்கிட்டு போய் தான் பொங்கல் செய்கிறாங்க. அப்படி செஞ்ச பொங்கலை எல்லாத்துக்கும் சரிசமமாக தானே கொடுத்துருக்கணும், ஏன் வந்து முந்தி அடிச்சுட்டு கொடுத்தாங்க? அப்படி முந்தி அடிச்சுட்டு போனால் கூட கொடுத்தவங்க மேலே தானே தப்பு இருக்குது. ஈவனாக எல்லாத்துக்குமே 5 5 பைசா கொடுத்துருக்காங்கன்னா அதுக்கேற்ற சாப்பாடு தானே கொடுத்துருக்கணும், அப்போ சாப்பாடு கொடுத்தவங்க மேலே தானே தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அன்னைக்கே வந்து சின்ன வயசுலேயே கேள்வி கேட்டிருக்காரா வீட்டுக்காரங்க இருக்கவங்க எல்லாத்துட்டையுமே. அப்போதான் இவ்வளோ சின்ன பையனுக்கு இவ்வளோ அறிவா அப்படின்னு சொல்லி எல்லாருமே வியந்து பார்த்துருக்காங்க. ஸோ என்னதான் படிக்கலைனாலும் நம்ம ஐயா என்னைக்குமே படிக்காத மேதை தான். நம்ம காமராஜர் ஐயாவை எல்லாருமே வந்து ஏழை பங்காளன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அது ஏன் அப்படின்னு சொல்லி என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? ஒரு டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஐயா வந்து அம்பாசிடர் காரில் முதலமைச்சராக இருக்கும்போது போயிட்டு இருக்காரு. அப்படி போயிட்டு இருக்கும்போது சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கூலி தொழிலாளி வந்து பின்னாடி வந்து நிறைய மூட்டையை வச்சுக்கிட்டு முன்னாடி இழுத்துக்கிட்டு போயிட்டு இருக்கிறாரு. அது நல்லா வந்து ஒரு மேட்டு பகுதி, அவரால் இழுக்கவே முடியல. அங்கே ஹெல்ப்புக்கு யாருமே கிடையாது. அப்போது முதலமைச்சராக இருக்கக்கூடிய நம்ம காமராஜர் ஐயா வண்டியை நிப்பாட்டிட்டு பின்னாடி வந்து அந்த வண்டியை வந்து தள்ளி இருக்கிறாரு. என்னப்பா இவ்வளோ நேரம் வந்து நம்மளால முடியல, ஆனால் இப்போ வந்து வண்டி ஈஸியாக போகுது அப்படின்னு சொல்லி அந்த கூலி தொழிலாளி பின்னாடி திரும்பி பார்க்குறாரு. நம்ம ஐயா முதலமைச்சர் ஐயா பின்னாடி தள்ளிக்கிட்டு இருக்காரு. அப்போ வந்து கேட்குறாங்க, நீங்கள் ஏன் வந்து தள்ளுறீங்க அப்படின்னப்போ, இந்த மூட்டை தள்ளுற விஷயம், மூட்டையை இழுத்துட்டு போகிற விஷயம் ஒரு மேட்டு பகுதியில் எவ்வளோ கஷ்டம் அப்படின்றது எனக்கு தெரியும். சரி பரவாயில்ல, நான் தள்ளுறேன், நீங்கள் இழுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஐயா பண்ணியிருக்கிறாரு. இதனால தான் நம்ம ஐயா காமராஜரை ஏழை பங்காளின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம நாட்டில் முதலமைச்சர்லாம் எப்படி போயிட்டு இருக்காங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த அளவுக்கு இருந்தனால தான் நம்ம தலைவன், நம்ம பாட்டன், என்னோட தாத்தா காமராஜரை இன்னைக்கு நான் பேசிகிட்டு இருக்கேன். நம்ம எல்லாருமே காமராஜர் ஐயாவை வந்து கல்விக்கண் திறந்த காமராஜர் அப்படின்னு சொல்லியிருப்போம். அது ஏன் அப்படின்னு சொல்லி என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? அது ஏன் அப்படின்னா, நிறைய பேர் வந்து நினைப்பீங்க, நிறைய பள்ளிக்கூடம் திறந்திருக்காரு, நிறைய பேர்த்த வந்து படிக்க வச்சிருக்காரு, அதனால தான் அவர் கல்விக்கண் திறந்தவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதுதான் கிடையாது. அதையும் தாண்டி மனிதன் இன்னொரு விஷயம் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா, தனக்கு முக்கியமான இருக்கக்கூடிய ஒரு தேர்தலில் நீங்கள் செஞ்ச நல்லது எல்லாத்தையும் அப்படியே படம் எடுத்துகிட்டு போய் மக்கள்கிட்ட போட்டு காமிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம காமராஜர் ஐயா கிட்ட ஒரு மனிதர் வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கு நம்ம ஐயா சொல்லியிருக்கிறாரு, சரி இப்படிலாம் படம் பிடிச்சி போட்டால் எவ்வளோ செலவாகும் அப்படின்னு சொல்கிறப்போ கிட்டத்தட்ட ஒரு 2 லட்ச ரூபா செலவாகுங்க ஐயா, ஆனால் ஈஸியாக ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு நம்ம ஐயா சொல்லியிருக்காரு, எது 2 லட்சம் செலவாகுமா? அந்த செலவில் நான் கிட்டத்தட்ட ஒரு 4-5 பள்ளிக்கூடத்தை நான் திறந்துருவேன்யா, அப்படிப்பட்ட வெற்றி எனக்கு தேவையே கிடையாதுயா, பிள்ளைங்க படிப்பு தாயா எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி முழுக்க முழுக்க என்னதான் தனக்கு தேர்தல் கட்சி ஆட்சின்னு இருந்துட்டாலும் எனக்கு பிள்ளைங்களோட படிப்பு தான் முக்கியம், நான் வந்து தேவையில்லாததுக்கு செலவு பண்ணுறதை விட ஒரு முக்கியமான ஒரு விஷயத்துக்கு செலவு பண்ணுறது பரவாயில்ல அப்படின்னு சொல்லி நம்ம ஐயா கல்விக்காக அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்காரு. ஆனால் இன்னைக்கு நம்ம அரசியல்வாதிகள்லாம் சொல்லவே வேணாம், எப்படி இருக்காங்க அப்படின்றது தெரியும். இதையும் தாண்டி நம்ம ஐயா இந்த பள்ளிக்கூடத்தை பற்றி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஊரில் ஒரு கோவில் கட்டணும் அப்படின்னா நிறைய இந்துக்கள் சந்தோஷப்படுவாங்க, ஒரு சர்ச் கட்டணும் அப்படின்னா நிறைய கிறிஸ்தவர்கள் சந்தோஷப்படுவாங்க, ஒரு பள்ளிவாசல் கட்டணும் அப்படின்னா நிறைய வந்து இந்த இஸ்லாமியர்கள் சந்தோஷப்படுவாங்க, ஒரு நூலகம் திறந்தோம் அப்படின்னா நிறைய வந்து புத்திசாலிகள் சந்தோஷப்படுவாங்க, ஆனால் ஒரு பள்ளிக்கூடத்தை திறந்தாதான் கடவுளே சந்தோஷப்படுவார் அப்படின்னு சொல்லி நம்ம ஐயா காமராஜர் சொல்லியிருக்கிறாரு. அதையும் தாண்டி கல்விக்காக நான் யார்கிட்ட போய் வேணாலும் பிச்சை எடுக்க ரெடியாக இருக்கேன். ஏன் அப்படின்னா குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கல்வி சாப்பாடு ரெண்டையுமே கொடுத்த புண்ணியம் வந்து எனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு கல்விக்காகவே வாழ்ந்த மனிதன் நம்ம ஐயா காமராஜர். நம்ம ஐயா காமராஜர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஊர் மக்கள் வந்து யாருமே வந்து டிஸ்டர்ப் ஆயிடக்கூடாது, நிம்மதியாக வாழணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி மக்களோட நலன்களில் வந்து அக்கறை கொண்டவர் தான் நம்ம காமராஜர். அதுக்கு ஒரு இன்சிடென்ட் இருக்குது. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஐயாவுக்காக வந்து ஒரு பொதுக்கூட்டம் போட்டிருக்காங்க. அந்த பொதுக்கூட்டத்தில் வந்து ஐயா பேசணும். அப்போ வந்து ஐயா வராரு. வந்து பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கூட்டம் வந்து ஊருக்கு நட்ட நடுப்புற போட்டிருக்கிறாங்க. அப்போ உடனே வந்து கூப்பிட்டு கேட்குறாரு, ஏப்பா யார் இந்த கூட்டத்தை வந்து ஊருக்கு நட்ட நடுப்புற போட்டது, உங்களுக்கு அறிவு இருக்கா? இந்த கூட்டத்தை வந்து ஒரு ஆற்றுக்கு ஓரமாக போட்டிருந்தீங்கன்னா நான் என்ன பேச வரேனோ அதை மட்டும் பார்க்கறதுக்காக நிறைய பேர் வந்து அங்கே பார்த்துருப்பாங்க. ஸோ அதை பார்க்க வராதவங்க வீட்டில் நிம்மதியாக தூங்கியிருப்பாங்கல்ல. நட்ட நடுப்புற இப்படி ஊருக்குள்ளே போட்டால் தூங்குறவங்க நிறைய பேர் டிஸ்டர்ப் ஆவாங்கல்ல அப்படின்னு சொல்லி அந்த கூட்டத்தை அப்படியே வந்து ஆத்தங்கரைக்கு மாற்றிருக்கிறாரு. ஸோ அந்த அளவுக்கு நம்ம ஐயா வந்து மக்கள் நல்லா இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும் அப்படின்ற அளவுக்கு நினச்சிருக்காரு. நம்ம ஐயா காமராஜர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தரோட உயிரும் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி உயிர் மேலே அக்கறை கொண்ட ஒரு தலைவன் அப்படின்னா நம்ம காமராஜர் ஐயா தான். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் இருக்குது, ஒரு இன்சிடென்ட் இருக்குது. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஐயா வந்து பேசுறதுக்காக ஒரு பொதுக்கூட்டத்துக்கு வராரு. அப்படி வரும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 67 அடி உயர கம்பத்தில் வந்து இந்த சீரியல் லைட்லாம் வந்து கட்டியிருக்காங்க. அது வந்து அருந்து கீழே விழுந்துருச்சு. விழுந்த உடனே ஒரு பையன் குடு குடு குடுன்னு ஓடி வந்து வேகமாக சரசரன்னு மேலே ஏறி அந்த ஒரு சீரியல் பல்பை கட்டிட்டு வேகமாக கீழே இறங்கி வந்தோடனே நம்ம ஐயா பாராட்டுவார் அப்படின்னு பார்த்தா பொழிச்சுன்னு ஒரு அறை விட்டு இந்த நட்ட நைட்டில் மேலே ஏறி அதை கற்றி 67 அடி உயர கம்பத்தில் உன் உயிருக்கு ஏதாவது ஆபத்தாயிருச்சு அப்படின்னா உன்னை நம்பி உன் குடும்பத்தில் இருக்கவங்க என்ன நிலைமைக்கு ஆளாவாங்கன்னு யோசிச்சு பார்த்திருக்கியா? அது மட்டும் இல்லாமல் காமராஜர் வந்தனால தான் ஒரு உயிரை கொண்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லி என்னையும் இல்லை கேவலமாக பேசுவாங்க. அதனால என்றைக்குமே உன் உயிர் தான் ரொம்ப முக்கியம், இப்படிலாம் பண்ணாத அப்படின்னு சொல்லி அவனை புத்திமதி சொல்லி போயிருக்கிறாரு. ஸோ அந்த அளவுக்கு ஒவ்வொருவோட உயிரையும் வந்து நம்ம காமராஜர் வந்து அவ்வளோ அக்கறையாக பார்த்துருக்காரு அப்படின்றது இதுக்கு மேலே என்னங்க எக்ஸாம்பிள் வேணும்? காமராஜர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் கல்யாணம் பண்ணாமலே வாழ்ந்தார் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனால் அதுக்கும் ஒரு பேக் ஸ்டோரி இருக்குது. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு டைம் வந்து எலிசபெத் ராணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுக்கு வராங்க. அப்படி இந்தியாவுக்கு வரும்போது நம்ம காமராஜர் ஐயாவை வந்து மீட் பண்ணுறாங்க. ஸோ அப்படி மீட் பண்ணும்போது காமராஜர்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் ஏன் வந்து இன்னும் வரைக்கும் கல்யாணம் பண்ணாமல் வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு நம்ம ஐயா காமராஜர் என்ன சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? அதுக்கு அவர் சொன்னார் பாருங்க, என்னோட நாட்டில் நிறைய சகோதரிகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கல்யாணம் பண்ணாமல் இருக்காங்க. ஸோ இந்த வரதட்சணை கொடுத்து கல்யாணம் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு யாருக்குமே வந்து தகுதி கிடையாது. எப்போ என்னோட சகோதரிகள் எல்லாத்துக்குமே கல்யாணம் ஆகுதோ அப்போ தான் வந்து நானும் கல்யாணம் பண்ணிப்பேன். ஏன் அப்படின்னா சகோதரிகள் கல்யாணம் பண்ணாதானே சகோதரன் கல்யாணம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி எலிசபெத் ராணிகிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி சொன்னோடனே அதை கேட்டோடனே எலிசபெத் ராணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ஆச்சரியத்தில் அப்படியே உறைஞ்சு போயிட்டாங்களாம். ஸோ அந்த அளவுக்கு நம்மளோட காமராஜர் வந்து தன்னோட இல்லற வாழ்க்கை அப்படின்ற ஒரு விஷயத்தில் கவனம் செலுத்தாமல் முழுக்க முழுக்க மக்களுக்காகவும் நாட்டுக்காகவுமே வாழ்ந்த மனிதன். இன்னைக்கு காலை உணவு திட்டம் அப்படின்னு சொல்லி எல்லா பள்ளிக்கூடத்துலையுமே வந்து சாப்பாடு போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் முத முதல்ல பள்ளிக்கூடத்துக்கு வந்தால் சாப்பாடு அப்படின்ற ஒரு திட்டத்தையே அறிமுகப்படுத்தினவர் நம்ம ஐயா காமராஜர் தான், மதிய உணவு திட்டம். ஸோ அதுக்கு ஒரு பேக் ஸ்டோரி இருக்குது. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஐயா வந்து முதலமைச்சராக இருக்கும்போது ஒரு வழியாக போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாடு மேய்ச்சிட்டு இருக்க பையனை பார்க்குறாரு. தூரத்தில் அவனை கூப்பிட்டு, ஏப்பா படிக்கிற வயசில் என்னப்பா மாடு மேய்க்கிறியே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எனக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லை, அப்படி இருக்கும்போது நான் பள்ளிக்கூடம் போனேன் அப்படின்னா சாப்பாடு என்ன நீயா போடுவ அப்படின்னு சொல்லி அந்த பையன் கேட்டிருக்கான். அதுக்கு நம்ம ஐயாவோட அசிஸ்டன்ட் இருந்துக்கிட்டு, ஏப்பா யார் அவரு அப்படின்னு தெரியுமா, நீ பேசாமட்டு நீ வா போன்னு பேசுறியே அப்படின்னோடனே நம்ம ஐயா இருந்துக்கிட்டு அசிஸ்டண்ட்டை பார்த்து, எல்லாம் நீ செத்த சும்மா இருன்றேன், அந்த பையனுக்கு நான் யாருன்னே தெரியல, அந்த அளவுக்கு தான் அவனோட அறிவும் நம்ம நாட்டோட கல்வியும் இருக்குது, அதனால அவன்லாம் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக காரை எடுத்துகிட்டு போய் தலைமைச் செயலகத்தில் விட்டுட்டு ஐயா உள்ளே போய் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சாப்பாடுனால நிறைய குழந்தைகள் வந்து படிக்காமல் இருக்காங்க, உடனடியாக பள்ளிக்கூடத்தில் மதிய சாப்பாடு போட்டு பிள்ளைங்களை படிக்க வைங்க, அப்போதான் நிறைய பசங்க படிப்பாங்க அப்படின்னு சொல்லி 3 கிலோமீட்டருக்கு ஒரு தொடக்க பள்ளியும் 5 கிலோமீட்டருக்கு ஒரு ஆரம்ப பள்ளியும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 30,000 பள்ளிக்கூடங்களை வந்து திறந்தாரு நம்ம தமிழ்நாட்டில். இதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஐயாவை வந்து கும்பிடோ கும்பிடுன்னு கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதையும் தாண்டி நம்ம ஐயா சீருடை அப்படின்ற ஒரு விஷயத்தையும் கொண்டு வந்தார். ஸோ படிக்கிற பசங்களுக்கு ஏற்ற தாழ்வு இருக்கக்கூடாது, எல்லாரும் கல்வியில் சமந்தான் அப்படின்றதுக்காக யூனிஃபார்ம் பள்ளிக்கூடத்தில் இந்த சீருடை அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம ஐயா கொண்டு வந்தவர் தான். ஒரு டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்காவோட பிரசிடென்ட் வந்து நிக்சன் வந்து நம்ம ஐயா காமராஜரை வந்து மீட் பண்ணணும் வராரு. அதுக்கு நம்ம ஐயா காமராஜர் இருந்துக்கிட்டு ஒரு அமெரிக்க பிரசிடென்ட்டையே பார்த்து நான் அவரை மீட் பண்ண முடியாதுன்னு சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு ஒரு பேக் ஸ்டோரி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போ வந்து நம்ம ஐயா காமராஜர் வந்து காங்கிரஸ் கட்சி, அண்ணாதுரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா திமுக கட்சி. ஸோ அந்த டைமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அண்ணாதுரை வந்து எதிர்கட்சி நம்ம காமராஜர் ஐயாவுக்கு. ஆனால் அண்ணாதுரை வந்து நிக்சனை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி போறாரு. ஆனால் நிக்சன் வந்து அண்ணாதுரையை பார்க்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. ஸோ அதை வந்து மனசில் வச்சுக்கிட்டு நம்ம ஐயா இருந்துக்கிட்டு நிக்சன் வந்து நம்ம ஐயாவை பார்க்க வரும்போது நம்ம ஐயா சொல்றாரு, என்னதான் எனக்கு அண்ணாதுரை எதிர்கட்சியாக இருந்தாலும் அவன் நம்ம நாட்டு பையன், நம்ம நாட்டு பையனை நிக்சன் பார்க்க முடியாது அப்படின்னா நான் எப்படி அவரை பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி என்னதான் ஒரு எதிர்கட்சியாக இருந்தால் கூட அந்த மனிதனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நான் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம ஐயா காமராஜர் சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு ஒரு நல்ல மனிதனாக வாழ்ந்திருக்காருங்க. நம்ம தாத்தா காமராஜர் இன்னமும் வந்து எவ்வளோ பகுத்தறிவு கொண்டவர் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு இன்சிடென்ட் ஒன்று நடக்குது. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதலமைச்சருக்கு அந்த காலகட்டத்தில் வந்து ஒரு 60 மெடிக்கல் சீட்டு மருத்துவ கல்லூரிக்கு வந்து தேவையான சீட்டை வந்து ஒதுக்க முடியும். ஸோ அப்படி ஒதுக்கும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட ஒரு அப்ளிகேஷன்ஸ்லாம் வந்திருக்கு. ஸோ டேபிளில் வந்து வச்சுட்டு ஐஏஎஸ் அதிகாரிகள்லாம் கூப்பிட்டு இந்த அப்ளிகேஷனில் ஒரு 60 அப்ளிகேஷன் எடுத்து நீங்கள் வந்து குழந்தைங்களை படிக்க வைங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஐஏஎஸ் அதிகாரிகளும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து பார்த்துருக்குறாங்க. கலெக்டர் நிறைய பேர் பார்த்துட்டு யாரை தேர்ந்தெடுக்கிறதுன்னு எங்களுக்கே தெரியல அப்படின்னு சொல்லி நம்ம ஐயா காமராஜர்கிட்டே கொடுத்துட்றாங்க. அவர் உள்ளே போகிறாரு, ஒரு 10 செகண்டில் எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு இந்தாங்க 60 குழந்தைங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றாரு. அப்போது எல்லா கலெக்டரும் கேட்குறாங்க, எப்படிங்க ஐயா நாங்கள் இவ்வளோ நேரம் வந்து தொலைவி யாரை சூஸ் பண்ணுறதுன்னு தெரியல, நீங்கள் டக்குன்னு நீங்கள் கண்டுபிடிச்சி கொடுத்துட்டீங்களே அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே நம்ம ஐயா சொல்லியிருக்காரு, கையெழுத்து போடவங்க வேண்டிய இடத்துல, பெற்றோர்கள் கையெழுத்து போடக்கூடிய இடத்துல கை நாட்டு யார் யாரெல்லாம் வச்சுருக்காங்களோ அவங்க அப்ளிகேஷன்லாம் எடுத்து இந்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டேன். ஏன் அப்படின்னா படித்த அப்பா அம்மா கையெழுத்து போட்டிருப்பாங்க, படிக்காத பிள்ளைங்க தான், படிக்காத அப்பா அம்மாங்க தான் வந்து கையெழுத்து போடாமல் கை நாட்டு வச்சுருப்பாங்க. ஸோ அவங்க தான் வந்து படிக்க வேண்டியவங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஐயா கொடுத்துருப்பாரு. அந்த அளவுக்கு பகுத்தறிவில் மிகப்பெரிய இறைவன்னே சொல்லலாங்க. கடைசியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஐயா முதலமைச்சராக இருந்துட்டு காமராஜர் வந்து தோற்று போயிடுறாரு. ஸோ யார்கிட்ட தோற்று போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுகவில் இருக்கக்கூடிய ஒரு பிரமுகர்கிட்ட தான் வந்து நம்ம ஐயா தோற்று போகிறாரு. ஸோ அப்போ எல்லாருமே வந்து கஷ்டத்தில் ஒரு வாட்டமாக இருக்க டைமில் நம்ம ஐயா மட்டும் சந்தோஷமாக இருந்தார். அப்போ எல்லாரும் கேட்குறாங்க, என்னங்க ஐயா நம்ம தோற்று போயிட்டோம், ஆனால் இருந்தாலும் நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நம்ம ஐயா சொல்லியிருக்காருங்க, என்னதான் வந்து நம்ம ஜெயிச்சிருந்தாலும் கூட தோத்ததுனால தான் நம்ம யாருன்னு தெரிஞ்சிச்சு. ஸோ அந்த அளவுக்கு நம்ம நேர்மையாக தேர்தல் நடத்தியிருக்கோம். இந்த ஜனநாயகத்தில் யார் வேணால் போட்டிட்டு யார் வேணால் ஜெயிக்கலாம். ஸோ அதனால் நம்ம வந்து ஒரு கரெக்டான ஒரு தேர்தலை நடத்தியிருக்கிறோம், அதனால தான் அவங்களும் ஜெயிச்சிருக்கிறாங்க. இல்லை அப்படின்னா நம்ம முறையாக நடத்தலைன்னா நாம தான் வந்து ஜெயிச்சிருப்போம். ஸோ நம்ம கரெக்டாக ஒரு தேர்தல் நடத்தியிருக்கோம், அதனால சந்தோஷப்படுங்க. எப்பேற்பட்ட மனிதர்களும் இங்கு தோற்கடிக்கப்பட வேண்டியவர்கள் தான். அதையும் தாண்டி ஒரு அரசியலில் மூத்த தலைவர்கள்லாம் வந்து இளையவர்களுக்கு வழிவிட்டு தன்னோட பதவியை ராஜினாமா பண்ணி கட்சிக்காக உழைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் பதவியே வந்து தூக்கி எறிஞ்சிட்டு முன்னுதாரணமாக இருந்த என் தாத்தன் காமராஜர் நினைக்கும் போது எனக்கு அவ்வளோ பெருமையாக இருக்குங்க. இன்னைக்கு கட்சிக்காகவும் ஓட்டுக்காகவும் ஒரு மக்கள்கிட்ட போய் எவ்வளோ ஏமாற்றி எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கிறது நம்ம கண் முன்னாடி தெரியுது. இருந்தாலும் என் தாத்தன் காமராஜர் அளவுக்கு யாராலையுமே வர முடியாதுங்க. இன்னும் ஒரு பயங்கரமான ஒரு இன்சிடெண்ட்டுங்க. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கண்டக்டருக்கும் ஸ்கூல் பசங்களுக்கும் வந்து சண்டை வந்திருக்கு. உடனே காமராஜர்கிட்ட வந்திருக்காங்க. காமராஜர் என்ன ஏதுன்னு விசாரிக்காம உடனே அந்த கண்டக்டரை டிஸ்மிஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோடனே இந்த பசங்களாம் வந்து கலைஞ்சு போயிடுறாங்க. உடனே அந்த டிஸ்மிஸ் ஆனாலும் வந்து கேட்குறாரு, ஐயா என்னங்க ஐயா என்ன டிஸ்மிஸ் பண்ணிட்டீங்களாமே, என்கிட்ட எதுவுமே கேட்கலையே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு சொன்னாராம், உங்கள் வீட்டில் எத்தனை பேர் வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்களா. நான் ஒரு ஆள் தாங்க ஐயா வேலை பார்க்குறேன், 4 பொம்பளை பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ஐயா என்ன சொல்லியிருக்காரு, உன்னை யாரில் டிஸ்மிஸ் பண்ணது, டிஸ்மிஸ்லாம் பண்ணலை, அப்படி சொன்னாதான் பசங்கள்லாம் போவாங்க, உன்னை வந்து வெளியில் வந்து வேலை பாருன்ற, வேலை பார்த்துட்டு இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அப்புறம் வாண்டுறேன் அப்படின்னு சொல்லி அவரை டிஸ்மிஸ் பண்ணாமல் போக வச்சுட்டாரு. ஸோ அந்த அளவுக்கு ஒவ்வொரு குடும்பத்துலேயும் இருக்கக்கூடிய மனிதர்களை வந்து நம்ம ஐயா காமராஜர் பார்த்துருக்கிறாரு. அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் நம்ம எல்லாரோட மனசுலையுமே வாழ்ந்துட்டு இருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு படிக்காத மேதை, கர்ம வீரர், கல்விக்கண் திறந்தவர், ஏழை பங்காளின்னு எல்லா விதமான ஒரு பேர்களை வச்சு அவரை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு மக்களுக்காக எந்த அரசியல்வாதிங்க இருக்காங்க? ஸோ என்றைக்குமே என்னோட தாத்தா, என்னோட கர்ம வீரர் காமராஜருக்கு இணையாக எந்த ஒரு அரசியல்வாதிகளும் இதுக்கப்புறம் பிறக்க போகிறதே கிடையாது. முதலும் கடைசியுமா என் தாத்தா கர்ம வீரர் காமராஜர் மட்டும்தான் இருப்பாங்க. அதே சமயத்தில் இன்னும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஐயா கட்டின அணைகள் மட்டும்தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. புதுசாக கிட்டத்தட்ட ஒரு 50-60 ஆண்டு காலகட்டத்தில் எந்த ஒரு அணையுமே கட்டப்படலை. ஸோ எல்லாமே நம்ம ஐயா காமராஜர் பீரியடில் கட்டின அணைகள் தான். அது என்னென்ன அணைகள் அப்படின்றத கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அது என்னென்னன்றதை பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு சாத்தனூர் அணை, அதுக்கப்புறம் வைகை அணை, மணிமுத்தாறு அணை, வாளையார் அணை, கீழ்பவானி அணை, கோமுகி ஆறு திட்டம், ஆழியாறு திட்டம், குந்தா பேச்சு அணை அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட அணைகளை நம்ம ஐயா காமராஜர் தான் வந்து கட்டியிருக்காரு. இத்தனை ஆண்டு காலகட்டத்தில் ஒரு அணையுமே கட்டப்படலை அப்படின்றது வெட்கக்கேடான ஒரு விஷயம். அதனால தான் நம்ம நிறைய தண்ணீர் பஞ்சத்தை வந்து இங்கே அனுபவிச்சுட்டு இருக்கோம். ஸோ என் ஐயா என்னோட ஒரு என்ன சொல்கிறதுனே தெரிலங்க. அந்த மனுஷனை பேசும்போது அப்படியே ஒரு மாதிரி கண்ணெல்லாம் கலங்குதுங்க. ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 9 ஆண்டுகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு முதலமைச்சராக இருந்தவர் வேட்டியும் சட்டையும் ஒரு லப்பர் செருப்பு இதை தாண்டி மனுஷன் வேறு எதுவுமே யூஸ் பண்ணதில்லைங்க. சாகும்போது வெறும் 200 ரூபா காசை வச்சுக்கிட்டு கடைசி வரைக்கும் ஒரு வாடகையை கொடுத்துக்கிட்டு வாடகை வீட்டில் தாங்க வாழ்ந்தான் மனுஷன். எனக்குன்னு எந்த ஒரு சொத்து சுகமே வேணாம், அங்கே இருக்கவங்க எல்லாம் நல்லா இருந்தால் போதியா அப்படின்னு சொல்லி சுயநலமே இல்லாமல் பொதுநலமாக வாழ்ந்த மனுஷன். தன் அம்மாவுக்கு வீட்டில் அதிகாரிகள்லாம் சேர்ந்து ஒரு பைப்பு கொலா போட்டிருக்காங்க. அதுவுமே வந்து இங்கே இருக்க எவ்வளோ பேர் வந்து இங்கே கஷ்டப்படுறாங்க, எங்கள் அம்மாவுக்கு மட்டும் பைப்பு கொலாவா அப்படின்னு சொல்லி வீட்டில் இருக்கக்கூடிய பைப்பு கொலாவையே எடுக்க சொல்லியிருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு என் தாத்தன் எல்லாருக்கும் ஒரு நல்லாட்சி கொடுத்து இறந்து போயிட்டான். என்றைக்குமே அவர் என்னோட நினைவுகளில் இருப்பாங்க, மக்களோட எல்லாரோட நினைவுகள்லையுமே அவர் கண்டிப்பாக இருப்பார், என்றென்றைக்கும் அழியவே மாட்டார். ஸோ அவரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய். இன்னொரு வீடியோவில் நான் பார்க்குறேன்.